இந்த ப்ளே ஏரியா எங்கே ஓப்பன் ஆகிருக்குன்னா, கரெக்டாக எக்ஸாக்டாக கேஎஃப்சிக்கு மேலே தேர்ட் ஃப்ளோர், கேஎஃப்சிக்கு இந்த பக்கம் தேர்ட் ஃப்ளோரில் ஜம்ப் அண்ட் ஜாயின்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறது, நம்ம பெரியவங்களுக்குமே கேம்ஸ் இருக்குது, நல்லாயிருக்கு. அதே மாதிரி இந்த குழந்தைங்க விளையாடுறது வந்து தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் பரவாயில்ல, ஓகே, நல்லா இருக்கு. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பசங்க ரெண்டு பேரும். நானுமே கேம்ஸை ட்ரை பண்ணிட்டேன். என்னுடைய ஹஸ்பண்டுமே இந்த கார் கேம்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தார், நல்லா இருந்துச்சு. இந்த கேம் பாருங்கள், சென்சார் கேம், இதுவுமே நல்லா இருந்துச்சு. இது வந்து காம்போ பேக் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. 275, டூ கேமோட, டூ கேம் ப்ளஸ் ஒரு ஸ்மைலி ஃபிங்கர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து 275 கேமுக்கு. தனியாக இது மட்டும் நீங்கள் விளையாடுறீங்கன்னா 150. இது எல்லாமே இது ஜம்ப் அண்ட் கீழே குனிகிற கேம் போல் நல்லாயிருக்கு. குழந்தைங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தர்மபுரியில் இந்த மாதிரி இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நல்லாயிருக்கு, குழந்தைங்க என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேம்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று ட்ரை பண்ண நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளானட்குள்ளே போய் இது பண்ணுறது அது நல்லா இருந்துச்சு, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்குது. என்னுடைய பசங்க ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இப்போ பாருங்க, இந்த கேம்ஸ் வந்து 150, தனித்தனியாக 150, ரெண்டு காம்போவில் எடுத்திங்கன்னா 275 வருது. அந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி 360 டிகிரி கேமரா இருக்குது. இங்கேயே ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம்லாம் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் நல்லா இருந்துச்சு. பாருங்க, 360 டிகிரி கேமரா இருக்குது. ஆப்போசிட்டில் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வியூ தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. Thank you.
நீ ட்ரை பண்ணு. தருண், பார்த்து மெதுவாக போடுங்க.